டாட்டா தான். ராகுல் காந்தியோட open challenge, DK Shivakumar
Your commitment should be.
So what is the problem playing with the fire?
King Bros எங்களிடம் சிறந்த முறையில் மிக்சிகளை செய்து தரப்படும். வாடிக்கையாளர்களின் தரமான விலையில் மிக்சிகளை விற்கப்படும். எங்களிடம் ஆர்டர்களின் பேரில் மிக்சி செய்யப்படும். எங்களை தொடர்பு கொள்ள நீங்கள் விரும்பினால் வீடியோவில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
வணக்கம். மோடிக்கு டாட்டா தான். ராகுல் காந்தியோட open challenge, DK Sivakumar அதிரடி. ஸோ என்ன ஆச்சுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது நம்மளோட ராகுல் காந்தி வந்து சொல்லியிருக்காரு, நம்ம நேற்றுக்கு பார்த்த வீடியோ இங்கே பார்த்தா தெரிஞ்சிருக்கோம். ஆகஸ்ட் 5ஆம் தேதி வந்து ECI அப்படின்னு சொல்ல போகிற அந்த அறிக்கையை வந்து வெளி தாக்கல் பண்ண போகிறாங்க. ஏன் அந்த ECI அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எலெக்ஷன் சம்மந்தமான சில விஷயங்கள், முறைகேடுகள், இந்த பாஜக அரசுகள் என்னென்ன முறைகேடுகள் பண்ணுச்சுன்னு டோட்டலாக வந்து சொல்ல போகிறாரு. இது வந்து சொல்லும்போது நம்ம ராகுல் காந்தி கிட்ட வந்து சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து தீயோட வந்து விளையாடி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராகுல் காந்தி சொல்ல மாசான பதில் என்னன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க.
She said to me, you know, Rahul, you realize that you're playing with fire. And I said, yeah, Priyanka, I am playing with fire. I will continue to play with fire. I'm not scared of playing with fire. I have come here. Look, I am eventually, like most of you, I'm going to end up in the fire. Right? So what is the problem playing with the fire? My family has taught me that. My family has taught me that, my family has taught me, do not be scared of cowards. My family has taught me that the most cowardly thing you can do ever is be scared of a coward. Right? And that's who we are dealing with. You please understand. You please understand that's exactly who we're dealing with. And my sister will tell you. Someday she'll also Give a open heart.
Okay, இப்போவும் அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ராகுல் காந்தி வந்து மரண மாசாக சொல்லியிருக்காங்க. ஒரு தலைவன் உருவாகணும்னா பல பிரச்சனைகளை வந்து சந்திக்கணும். ஒரு சிலை வந்து ஒரு கல்லில் வந்து வடிக்கணும் அப்படின்னா அதோட உளியோட அடியை அந்த வலியை தாங்கி தான் ஆகணும் அப்படின்னு ஒரு விஷயம் நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். அதுதான் ஒரு தலைவன் உருவாகணும்னா வந்து பல அடிகள் பல இன்னல்களை வந்து சந்தித்தால் மாத்திரம்தான் ஒரு மக்களுக்கு உண்டான தலைவன் வந்து உருவாக முடியும். ஸோ அதை வந்து ராகுல் காந்தி அவரோட ஸ்டைலில் வந்து இருக்காரு. நான் தீயோடு தான் விளையாடுறேன், நான் என்ன சார்ந்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க பாஜக கூட விளையாடாதான்னு. ஸோ இருந்தாலும் வந்து நான் வந்து மக்களுக்கு சரியான ஒரு தலைவனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டி கே சிவகுமார் இருக்கு. நம்ம டி கே சிவகுமார் நமக்கு யாருன்னு தெரியும். கர்நாடகாவில் இருக்கிற ஒரு காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு முக்கியமான ஒரு புள்ளி, சரிங்களா? ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு சமயத்தில் பாஜகக்காரங்க இவரை பார்த்து நடுங்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, பொய் புகார் வழக்கில் வந்து தூக்கி ஜெயிலில் போட்டதால் அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸ்காரங்க வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வெளியே கொண்டு வந்து எலெக்ஷன் நின்று அந்த கர்நாடகாவில் ஜெயிச்சிருந்தாலும் டி கே சிவகுமார், சரிங்களா? இந்த ஒரு விஷயம் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, டி கே சிவகுமார் சொன்ன ஒரு பதிவு உங்கள் பார்வைக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க.
Mr. D.K. Shivakumar is with me, and we had a quick chat, exclusive one, and he has given me a number which he is saying that Congress will get in upcoming Karnataka Assembly elections. What is the number, sir?
You all have to look at, have a proper agenda. In 2029, you should see that Rahul Gandhi will be the Prime Minister of this country. This is what your commitment should be.
நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம டி கே சிவகுமார் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க, காங்கிரஸ் வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்காங்க. எஸ், 200% வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அப்படின்னு நம்மளோட டி கே சிவகுமார் அவர் சொல்கிறாங்க. ஏன்னா ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, இவரோட ப்ரெடிக்ஷன் கரெக்டாக இருக்கும். ஏன்னா டி கே சிவகுமார் வந்து நடக்க போகிறது தான் சொல்லுவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய விஷயம் நடந்திருக்குது, அவர் சொல்லியிருக்காரு. ஸோ முன்கூட்டியே சொல்லி அது நடந்திருந்த விஷயம் இருக்குது டி கே சிவகுமார் சொன்னது. அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த டைம் வந்து மக்கள் கரெக்டான வாக்கு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இவிஎம் மிஷினில் சில முறைகேடு நடந்திருக்கலாம். அது ஈஸி அறிக்கை வந்த பிறகு தான் தெரியும் பாஜகவோட வெண்ட வெளிச்சம் என்னன்னு. அது வந்து முகத்தில் கிளியப்படுகிறதா. ஸோ இதுக்கப்புறம் நடக்க போகிற பல விஷயங்களுக்கு சூழ்நிலை வந்து எப்படி மாறப்போகுதுன்னு தெரியல. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க, அவர் வந்து பிஎம் மோடி இல்லை பிக்னிக் மோடி அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து கேட்கறதுக்கே சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மீண்டும் மட்டும் நன்றி, வணக்கம்.